வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பற்றியும் உலக அதிசயத்தை பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது அமர்நாத்தின் ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அமர்நாத் கோயில் எங்கு உள்ளது என்றால் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ளது. இங்கு ஒரு அதிசயமான பனி வடிவில் லிங்கம் இருக்கிறது. இந்த வடிவம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கு மே முதல் ஆகஸ்ட் வரை பனி மூட்டம் அதிகமாக காணப்பட்டு அங்கு லிங்கம் அழகாக தெரியக்கூடியதாக இருக்கிறது. இங்கு குகை கோயிலில் லிங்க வடிவில் சிவன் அவதரித்திருக்கிறார். இந்த கோயிலுக்கு சென்று வந்தால் மறுபிறப்பு இல்லை என்றும் இறப்பு இல்லாமல் இருக்க முடியும் தெரிவிக்கிறார்கள். இத்திருக்கோயில் அற்புதமாக இருப்பதால் இங்கு மக்கள் கூட்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த இடத்தில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் சூரியமதி என்னும் ராணி இந்த கோயிலுக்கு பணலிங்கம் திரிசூலம் என்று சூரியமதி நன்கொடை வழங்கியதாகவும் கோயிலுக்கு நன்கொடையாக கொடுத்ததாகவும் தெரிவிக்கிறார்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சூரியமதி என்னும் ராணி இக்கோயிலை பராமரித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இக்கோயில் எதனால் உருவாகியது என்று ஒரு சிறு கதை இருக்கிறது. பரமசிவன் பார்வதி தேவியிடம் இக்கோயிலை பற்றி தெரிவித்திருக்கிறார். அது என்னவென்று நாமும் தெரிந்து கொள்ளலாம். பார்வதி தேவி, உங்கள் உடலில் மண்டை ஓடு ஏன் இத்தனை மாலையாக அணிந்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு பரமசிவன், இங்கு நான் அவதரித்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவமாக இருக்கிறது என்று தெரிவிக்கிறார். அதற்கு பார்வதி தேவியை அழைத்து கொண்டு அங்கு சென்று அந்த அமர்நாத் திருக்கோயிலுக்கு அழைத்து சென்று அவர் தன் ரகசியத்தை தெரிவித்ததாக கூறுகின்ற இடம்தான் அமர்நாத் கோயில். இந்த குகை கோயில் பார்ப்பதற்கு அழகாகவும் பனி மூட்டம் நிறைந்ததாகவும் நாற்பது அடி மலையை கொண்டதாகவும் இருக்கிறது இந்த அமர்நாத் கோயில். இதையே அமர்நாத் தத்துவ ரகசியம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இறப்பு இல்லாமல் இருக்கும் குகை கோயில் என்றும் இந்த அமர்நாத் கோயிலை கூறுகிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் அமர்நாத் கோயிலை பற்றியும் அமர்நாத் கோயிலின் தத்துவ ரகசியம் என்றால் என்ன என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.